ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadiயில் வந்து இன்றைக்கி ரெண்டு ப்ரொமோ ரெண்டு ப்ரொமோவுமே பயங்கர ஷாக்கிங்கான ப்ரொமோ தான். ப்ரொமோ பார்த்த நிமிஷத்துலேருந்து பயங்கர ஒரே அதிர்ச்சி. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரொமோவில் வந்து யமுனாவும் குமரனும் சி யமுனாவும் நிவினும் பேசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த ப்ரொமோவில் விஜய் என்ன தாத்தாட்ட என்ன சொல்கிறாரு, அவளை எம்டி ஆக போகிறேன் அப்படிங்கிறாரு. இங்கே அடுத்த ஆப்போசிட்டில் என்ன நடக்குது, யமுனா ஓடி வந்து அவங்க அம்மா ஃபேமிலி எல்லாம் கூட்டிகிட்டு போய் நம்ம அக்காவை ஒன் இயர் அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு நம்ம மாமா, அதனால் நம்ம போய் அக்காவை போய் காப்பாற்றணும், இல்லாட்டி துரத்தி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு பதட்டமான ஒரு சுச்சுவேஷனு. ஆனால் விஜய் வந்து ஒரு சில விஷயங்கள் அந்த சொன்ன விஷயங்கள் வேணால் தப்பு, ஆனால் கடைசியில் பலியாகிறது விஜய் தான். காவேரியை கூட்டிகிட்டு அவங்க ஃபேமிலி போயிடுவாங்க, தனியாக நிற்கிறது விஜய். என்னங்க பண்ணுறது? நிஜமாவே விஜயோட சுச்சுவேஷனு ரொம்ப பாவமாக தான் இருக்குது. ஆனால் காவேரி இதில் என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்குறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. காவேரி ஃபேமிலி பக்கம் போவாங்களா இல்லை விஜய் பக்கம் வருவாங்களா அப்படிங்கிறது. விஜய் வந்து ஓப்பனாக இன்னி டைவர்ஸ் பற்றி, அதாவது அக்ரிமெண்ட்டை பற்றி பேசலை இல்லையா, வெண்ணிலா வந்துட்டாங்க. அதனால் வந்து விஜய் என்ன பண்ணுவா, காவேரி என்ன பண்ணுவாங்க? காவேரி இதுவரை ஓப்பனாக எதுவுமே சொல்லலை இல்லையா, அதனால் வந்து விஜய் கூட சொல்லிட்டாரு, ஆனால் காவேரி வந்து சொல்லலை. காவேரி இதில் என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்னு பெரிய கேள்வி இருக்குங்க. இந்த சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது காவேரி அவங்க ஃபேமிலி பக்கம் போய் விஜய் பக்கம் பேசுவாங்களா இல்லை விஜய் கிட்டேருந்து ஃபேமிலி பக்கம் பேசுவாங்களா அப்படின்னு தெரியல. முக்கியமான மேட்ரு காவேரி கிட்ட தான் இருக்குது.